மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமா? அப்போ புருஷன் அமையறதெல்லாம் என்ன புரோக்கர் கொடுத்த வரமா? ஆ?
ஆ
ஒரு வீட்டம்மா சொல்லுது, ஏங்க சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? வாங்கிட்டு வந்துட்டேன்டா செல்லம். ஒரு வாரம் ஃபுல்லாக நம்ம ஜவுளி கடைக்கு போவோம் ஆட்டும், ஒரு வாரம் ஃபுல்லாக நகை கடைக்கு போவோம் ஆட்டும், ஒரு வாரம் ஃபுல்லாக பாத்திர கடைக்கு போவோம் ஆட்டும், கடைசி வாரம் ஃபுல்லாக நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போவோம். நான் புருஷன். ஏங்க பிச்சை எடுக்குதா? பிச்சை தான் எடுக்கணும்.
ஆமா.
ஒரு சின்ன பையன் சொல்றான், மேடம் வாழ்க்கை ஒரு தடவை, இறப்பு ஒரு தடவை, பிறப்பு ஒரு தடவை, கொக்கா மக்கா எக்ஸாம் மட்டும் எத்தனை தடவை ஆக்கிறீங்க? ஒரு வீட்டுல தீ பிடிச்சி எரியுது, அம்புட்டு பேர் நகைப்பட்டியை தூக்குறான், பீரோல தூக்குறான், பொம்பளைய போறான், புடவைய தூக்குறாளுங்க, கிளவி டிவியை தூக்கிட்டு ஓடுது. ஒரு பையன் மட்டும் என்ன பண்ணான் தெரியுமா? உரல தூக்கிட்டு ஓடுறான். எல்கேஜி படிக்கிறான். நான் கேட்டேன், எப்படிடா அந்த உரலை தூக்குனா அப்படின்னு. என் ஸ்கூல் பேக்கை விட வெயிட் கம்மியா தான் இருக்கு. எல்கேஜி படிக்கிற பையனுக்கு ஐநூறு கிலோ முதுகுல தூக்கி விட்டாங்க. மவனே நீ படிச்சு வளர்ந்தாலும் மூட்டை தூக்கி தாண்டா சமக்க போறேன்னு. ஆனா காலேஜ் படிக்கிற பையன் எப்படி போறேன்? ஸ்வாங் ஸ்வாங் ஸ்வாங். டெஸ்ட்டுக்கு படிச்சிட்டியா மாப்ள? படிச்சிட்டேன்டா. எப்படி அவ்வளவு படிச்ச? ஸ்வாங் ஸ்வாங் ஸ்வாங். ஆ படிச்சிட்டேன். எந்திரன் ஸ்டைல்ல படிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னொருத்தன் பாடுறான், ஒன்ன வெள்ளாவில் வச்சு தான் வெளுத்தாங்களா இல்ல குக்கர்ல வச்சு அவிச்சாங்களா. இதை பார்த்துட்டு பொம்பளை புள்ள பின்னாடியே போறேன். ஒருத்தன் சொல்றான், ஏய் நீ எச்சில் துப்பிய இடத்தில் நான் குச்சி நட்டு வைக்கவா, எதுக்கு கொடிகாய போடவா? இன்னொருத்தன் சொல்றான், உன் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன், நாயை வட்டில் வாங்க உனக்கு வக்கு இல்லையா? அவன் கேட்கிறான். ஒரு புள்ள பஸ்ல போய்கிட்டே இருக்கு, பிரேக் அடிச்சாரு, டப்புன்னு போய் அந்த பிள்ளைக்கு முத்தத்தை கொடுத்துட்டான். அந்த புள்ள படார்னு எந்திரிச்சு என்னடா பண்ற அப்படின்னுச்சு. இவன் கேஷுவலா சொல்றான், பிஇ செகண்ட் இயர் படிக்கிறேன், வேணா உன்னை ஃபர்ஸ்ட் இயர்ல சேர்த்து விடவான்னு கேட்கறான். எப்பவுமே எங்களுக்கு மைண்டு படிப்புலயே தான் இருக்குங்கிறான். எஸ்எம்எஸ் எஸ்எம்எஸ் அனுப்பியே ஊரை பூரா கொண்டுறான். இவங்க அப்படியே இளமையில சந்தோஷமா இருக்காங்களாம். ஒருத்தன் எழுதியிருக்கான், தண்ணியை தூக்குனா அது பானை, பாலை தூக்குனா அது பூனை, தும்பிக்கையை தூக்குனா அது யானை. இந்த எஸ்எம்எஸ் படிக்கிற நீ ஒரு கேனன் அனுப்பியிருக்கான். ஏன் செல்லுல நான் காசு போட்டு வாங்கி வச்சிருக்கேன், எனக்கு கேனன் எஸ்எம்எஸ் அனுப்புறான். இவங்க இளவட்டத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களாம். ஒருத்தன் சயின்ஸ் மிஸ்ஸுக்கு சனியன்னு பேர் வச்சிருக்கான், மேக்ஸ் மிஸ்ஸுக்கு எருவு மாடுன்னு பேர் வச்சிருக்கான், பிசிக்ஸ் மிஸ்ஸுக்கு புளியோதரன் பேர் வச்சிருக்கான். இந்த மிஸ் மனசு என்ன பாடுபடுன்னு நினைக்க அந்த இளவட்டம் நினைச்சிருக்கா? காலையில எந்திரிச்ச உடனே படி படின்னு சொல்ற தாய் தகப்பனை எந்த பிள்ளையாவது மதிக்குதா முதல்ல? இதுல இவங்க அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களாம். ஒரு விதையை கொண்டு போய் மண்ணில் விட்டால் கூட அது முளைத்து வந்து போராடினால்தான் நாம் கனியை உண்ண முடியும். வாழ்க்கை என்பது இனிமையான போராட்டம் இல்ல, கஷ்டமான போராட்டம். இனிமையான போராட்டம்னு வெளியில வேணா சொல்லிக்கிடலாம், ஆனா அத மாதிரி ஒரு கஷ்டமான போராட்டம் உலகத்துல கிடையாது.
அக்கா போராடி போராடி சைஸ பாத்தீங்களா?
ம் எப்பவுமே உடம்போட சைஸை பார்க்க கூடாது, மனசோட நைஸை பார்க்கணும்.
மதுரையில உதப்பட்டு மானாமதுரையில துடிச்சுச்சான் மீச.
சாமியே சைக்கிள்ல போய்கிட்டு இருக்கான், பூசாரிக்கு என்னவே புல்லாட்டி கேக்குது.
செக்க செவந்த கிழவா உன்னை செவுத்துல சாத்தி அளவா, பல்லு போன கிழவா உன்னை படுக்க வச்ச அளவா.
சீனி சக்கரை சித்தப்பா சீட்ல எழுதி நக்கப்பா. நானா.
இந்த ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே.